அனைவருக்கும் வணக்கம். புதயலைப் புரிந்து கொள். ஒரு இளைஞன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம புதையலை புரிந்து கொள் இந்த தலைப்பில் நான் படித்த ஒரு கட்டுரையை, கதையை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது, ஒரு இளைஞன் ஒரு சாலை ஓரமாக அழுதுகிட்டு உட்கார்ந்து இருந்தான். அந்த பக்கமாக பிச்சை எடுத்து சாப்பிடுற ஒருத்தன் வந்தான். ஏன் அழுதுகிட்டு என்கிட்ட என் கண்ணுக்கு தெரியுது தயாரா அப்படின்னு கேட்டான் இவன். இளைஞனுக்கு ஆச்சரியம். என்கிட்ட ஒரு காசு கூட இல்லையே, அப்படி இருக்கிறப்போ புதையல் எங்களை நல்ல விலைக்கு எடுத்துக்குவான் அப்படின்னு சொல்கிறான் அந்த பிச்சைக்காரன். அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான் இந்த இளைஞன். இதுக்கு முன்னாடியும் இது மாதிரி பல பேரை அரசன்கிட்ட அழைச்சிக்கிட்டு போயிருக்கேன், அதனால தான் உன்னையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறான் பிச்சைக்காரன். இவனுக்கு ஒன்றும் புரியப்படுறான். இவன் நம்மளை ராஜா கிட்ட அழைச்சிக்கிட்டு போகிறான் அப்படின்னு சொல்கிறானேன்னு அந்த இளைஞன், உனக்கு பணம் வேணுமா வா அப்படின்னு பிச்சைக்காரன் சொன்னான். வழியில் அந்த பிச்சைக்காரன் சொன்னான், இதோ பாரு, முன்னாடியே சில விஷயங்களை நாம் பேசி பேசிக்க வேண்டியிருக்கு. சரியா தெளிவாக முடிவு எடுத்துக்கிட்டு அது அது முடியாது, இது முடியாதுன்னு சொல்கிறான். ராஜாவுக்கு விலையை பற்றி கவலையே இல்லை. எவ்வளவு சொன்ன இளைஞங்கிட்ட சொல். அதனால் புதையலை விற்கிறதா இல்லையாங்கிறத, புதையல் 20 தரேன், மூளையை கொடுக்குறியா 30. இளைஞனுக்கு கோபம் வந்துடுது. என்ன உளர்ற, உனக்கு என்ன பைத்தியக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த இளைஞன் சொல்கிறான் பிச்சைக்காரங்கிட்ட. கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் பெருமானம் உள்ள பொருள்களை ஆளுங்களில் உள்ளே தேடுறது இல்லை, வெளியே எங்கேயாவது கிடைக்குமான்னு தான் தேடுறது வழக்கம். ரயில்வே ஸ்டேஷனில் பக்கம் வெளியில் ஒரு டாக்ஸி நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த பக்கமாக வந்த ஒருத்தர் பின் அங்கே போட்டு வச்சிருக்கேன்.